அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அருங்கலச் செப்பு என்ற நூல் இல்லற நெறியினை கூறுவதாகும். அந்த இல்லற நெறியிலே நற்காட்சி என்கின்ற முதல் பகுதியிலே நாம் நற்காட்சியினுடைய 8 அங்கங்களாக கூறப்படுபவை எவை என்பது குறித்து நம்ம பார்த்து வருகிறோம். அதிலே நான்காவது அங்கமாக ஐயமின்மை முதல் அங்கம், அவாயின்மை, அடுத்தது அருவருப்பு இன்மை, அதாவது ஓர்ப்பின்மை என்று சொல்லக்கூடிய அருவருப்பு இன்மை. நான்காவது அங்கமாக கூறப்படுவது மயக்கமின்மை என்ற அங்கம். அந்த மயக்கமின்மை என்றால் என்ன? பாவ நெறியாளரை சேர்ந்த மதிப்பின்மை மோவம் இல்லாத உறுப்பு. மோவம் என்பதுதான் இந்த இடத்துல அந்த மயக்கம் என்று பொருளை தரக்கூடிய சொல்லாக இங்கு கூறப்படுகிறது. பாவ நெறியாளரை சேர்ந்த மதிப்பின்மை. பாவ நெறிகள், தீய நெறிகள், அந்த தீய நெறிகளை பின்பற்றுபவர்களை, அந்த தீய நெறிக்கான செயல்களில் ஈடுபடுபவர்களை, அவர்களோடு சேர்ந்திருப்பவர்களை, அவர்களுக்கு எந்த மதிப்பும் நாம் தரக்கூடாது. மதிக்காமல் இருத்தல்னா அது ஒரு தவறானதில்லை. அவர்களை மதிப்பு அந்த அந்த பொருள் குறித்து மதிப்பிட வேண்டிய அவசியமில்லை, மதிப்பு தர வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் இந்த உறுப்பு. அதுதான் என்னன்னு கேட்டால், தவறானதின் மீது குழப்பம் அடையாமல் இருத்தல். சரியான நெறி எது என்பதை தெரிந்து கொண்டவர்கள் தீய நெறிக்கு எந்த மதிப்பும் கொடுக்க மாட்டார்கள், அதிலே உறுதியாக இருப்பார்கள். அந்த மாதிரி உறுதியாக இருப்பதைத்தான் மயக்கம் இன்மை என்று இங்கே அருங்கலச்செப்பு கூறுகிறது. அதே போல இரத்தனகண்ட சிராவச்சாரம் காபதேபதி துக்கானாம் காபதஸ்தே பேசம்மதி அசம்பிரகிருதி ரணோ கீர்த்திர மூடாதிருஷ்டி ருச்சதே என்று கூறுகிறது.
அமூட திருஷ்டி என்று இதை சமஸ்கிருதத்திலே கூறுகிறார்கள். மயக்கம் இல்லாமல் இருப்பதை அமூட திருஷ்டி. மூட திருஷ்டி என்றால் தவறான ஒரு நம்பிக்கை, அமூட திருஷ்டி என்றால் அது இல்லாமல் இருத்தல், தவறான நம்பிக்கை இல்லாமல் இருத்தல். அதுதான் இந்த மயக்கமின்மை என்ற அங்கமாக கூறுகிறது. அது எப்படிப்பட்டது அந்த தவறான நம்பிக்கை என்றால், பிறவி சுழற்சிக்கு காரணமான தீய வழிகளும் பொய்க்காட்சி, தீய ஞானம், தீய ஒழுக்கம் மற்றும் இவற்றை உடையவர், இவற்றை உபதேசம் செய்பவர், குதேவர்கள், குதேவர்கள் என்றால் தீய தெய்வங்கள், இவர்களை பாராட்டாமல் இருத்தல், சேவை செய்யாது இருத்தல், ஆதரிக்காமல் இருத்தல் முதலியன அமூட திருஷ்டி அங்கமாகும். அவர்களுக்கு நம்ம பாராட்டுவதும் கிடையாது, அவர்களை பின்பற்றுவது கிடையாது, அவர்களை ஆதரிப்பதும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ கூறுவதை நாம் ரத்ன கரண்டக சிராவகாச்சார நூலிலே அதனுடைய அடிப்படையிலே காண்கிறோம். அதே போல தான் புருஷார்த்த சித்தி உபய நூல், அதையும் நம்ம ஒவ்வொரு அங்கத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக ரெஃபரன்ஸாக நம்ம பார்த்து வரோம். லோகே சாஸ்திராபாசே சமயாபாசே ச தேவாபாசே நித்யமபி தத்வர்ஷினா கர்த்தவ்யம் அமூட திருஷ்டித்வம். இங்கும் அந்த வார்த்தை தான் கூறப்படுகிறது. அமூட திருஷ்டித்துவம் என்றால் என்ன? உலகத்திலே சாஸ்திர ஆபாசம், ஆபாசம் என்றால் தவறானதுன்னு தெரியும், தீய சாஸ்திரம். சமய ஆபாசம் நெறி அல்லது அறம், சமயம். சமயம் என்றால் அந்த எதை நாம் பற்றி ஒழுகுகிறோமோ, எந்த நெறியிலோ செல்கிறோமோ அதை சமயம் என்று சொல்வோம். அதைத்தான் இந்த இடத்துலையும் அந்த நெறியிலே இருக்கக்கூடிய ஆபாசம் என்று சொன்னால் தீயது, தீய நெறி. அதே போல் தேவதா ஆபாச, தேவதை, அந்த தேவன்களிலே தவறான தீய தேவன்கள், தீய தெய்வங்கள், அவற்றினை எப்போதும் ஏற்கத்தக்கவை அல்ல. நித்தியமபி எப்போதுமே தத்வர்ஷினா கர்த்தவியம், அதை ஏற்கக்கூடாது. அந்த மாதிரி ஏற்காமல் இருப்பதுதான் அமூட திருஷ்டித்துவம் என்று சொல்லக்கூடிய மயக்கமின்மை என்று நமக்கு இந்த நூலிலும் ஆச்சாரியர் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அது அமூட திருஷ்டி என்பதற்கான அந்த விளக்கத்தை சொல்லும் பொழுது, உயிர்கள் மித்யாத்துவ நாமவினை உதயத்தின் காரணமாக 4 பிறவிகளில் உழல்கிறது. மித்யாத்துவ நாமவினை என்று நமக்கு அந்த வினை, மித்யாத்துவ வினை என்பது தரிசன மோகனத்திலே வரும். அந்த நாள் வரக்கூடிய அந்த பிறப்பின் காரணமாகத்தான் 4 பிறவிகளில் அது அந்த மித்யாத்துவம் விலகாத வரைக்கும் அதை மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருக்கிறது.
உண்மையான ஆகமத்துக்கு எதிரான குணங்களை உடைய தேவ சாஸ்திர குரு இவற்றை நம்புவது மித்யாத்துவம். அதுதான் மித்யாத்துவம். இவற்றை மனமொழி செயல்களால் நம்பக்கூடாது. அதுதான் அமூட திருஷ்டி என்று சொல்லக்கூடிய மயக்கமின்மை என்ற அங்கம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்கும்போது அப்போ எதை தான் நம்ம நம்பணும், எதை நம்ப வேண்டும் என்பதில் நம்ம உறுதியாக இருக்கணும். இதை தவிர வேறு எதையும் நாம் ஏற்கக்கூடாது. தேவ ஆகம குரு இந்த மூன்று தான் நமக்கு முக்கியமானது. நமக்குன்னு சொல்ல முடியாது, எல்லோருக்குமே. ஏதோ ஒரு மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெய்வம், அந்த தெய்வத்தின் காரணமாக வந்திருக்கின்ற சாஸ்திரம், அந்த சாஸ்திரத்தை போதிக்கின்ற குரு, இந்த மூன்று விஷயங்கள் தான் எந்த மார்க்கத்திலையும் முக்கியமானவையாக இருக்கும். அதில் சமணம் என்ன சொல்கிறது? அந்த மார்க்கத்திலே நாம் தவறாமல் நடப்பது தான் மயக்கமின்மை. தேவன் என்றால் யார்? அவனுக்கு மூணு பண்புகள் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இறை என்ற அங்கத்தில். வேதராகி சர்வஞன் இதோபதேசி, விருப்பு வெறுப்பு அற்றவன், முழுதுணர்ந்தவன் அதாவது கேவலி, இதோபதேசி அறம் உரைப்பவர். இதமானது என்று சொன்னால் பிறவி துன்பத்தை நீக்குவதுதான் ஆன்மாவுக்கு இதம். அதை அந்த பிறவி மீண்டும் பிறவா நிலையை அடையக்கூடிய வழிகளை நமக்கு உபதேசிப்பவர் இதோபதேசி, அவர்தான் தேவன். இந்த இலக்கணம் யாருக்கு இருக்குன்னு பார்க்கணும். அவர் மட்டுமே நமக்கு தெய்வம். மீதி இருக்கக்கூடிய யாரும் இறைவன் தெய்வம் என்று நாம் வணங்கக்கூடாது. அந்த இறை நம்பிக்கை அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மூன்று குணத்தை தான் நம்ம பார்க்கணும். அதே போல் ஒரு ஆகமம் என்றால் என்ன? வேதம், ஆகமம், சாஸ்திரம் எதுவாக இருந்தாலும் அது என்ன? அது அரகந்தரால் அருளப்பட்டது. நமக்கு அரகந்தரால் திவ்யதுனி மூலமாக அருளப்பட்டது. பிறவி துன்பத்தை போக்குவது நம்ம அதை பார்த்தோம். நூல் என்ற அந்த இரண்டு குரட்பாக்களிலே இந்த கருத்து கூறப்பட்டதை நாம் பார்த்தோம். என்றும் ஒன்றாகி இறையால் வெளிப்பட்டு என்றெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதால் இறைவனால் அருளப்படுகிறது. பிறவி துன்பத்தை நீக்குவது. இந்த ரெண்டு பண்புகளையும் உடையதுதான் ஆகமம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மற்ற எதுவும் சாஸ்திரம் கிடையாது. குரு என்றவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? புலனாசை அற்றவராக இருப்பார். தன்னுடைய இந்திரியங்களுடைய ஆசைக்கு அடிபணியாதவராக இருப்பார். பற்றுகளை முற்றாக துறந்தவராக இருப்பார். எந்த பற்றுமே இல்லாமல் இருப்பார். திகம்பரர் நாம் பார்த்தோம், அவருக்கு எந்த பற்றும் கிடையாது. இந்த இலக்கணங்கள் இருப்பவர்கள்தான் தேவ சாஸ்திர குருவாகும். இந்த இலக்கணத்திலிருந்து வெளியே எதையாவது நம்ம நம்பினாலோ வணங்கினாலோ அதை நாம் அதை உபாசனை செய்தாலோ அது மயக்கம், அது மூட திருஷ்டி என்று நமக்கு நூல் கூறுகிறது. இதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய கூடுதல் விளக்கம் இன்னும் பின்னாடி வருகின்ற காதைகளில் குரட்பானுடைய விளக்கத்தில் வரும். இப்போதுக்கு முதல்ல இந்த மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும் அப்படின்றதுக்காகத்தான் இதை முதல்ல கொடுக்குறார். அதன் பிறகு இதனுடைய விளக்கமெல்லாம் கூட நமக்கு நூல்களிலே வருவதை பார்க்கிறோம். இப்போ வழக்கம் போல் அருங்கலச்செப்பு நூல் இதற்கு ஒரு வரலாற்று கதையினை நமக்கு கூறுகிறது. ரேவதியார் வரலாறு என்று அதிலே கூறுவார். ரேவதியார் மட்டுமில்லாமல் ஒரு முனிவருடைய தன்மையும் இதிலே வரும். அதனால் அந்த கதையினை நமக்கு மயக்கமின்மைக்கு உதாரணமாக நமக்கு கூறுகிறார்கள். வெள்ளியம்பெருமலை என்பது விஜயார்த்த மலை. விஜயார்த்த மலை என்று சொன்னாலும் தமிழிலே அது வெள்ளியம்பெருமலை என்று மேருமந்திர புராணம் மற்றும் நூல்களிலே கூறப்படுவதை நம்ம பார்க்கலாம். அதால் வெள்ளியம்பெருமலை என்றால் விஜயார்த்த மலை. விஜயார்த்த மலை என்றால் அந்த மலையிலே வசிப்பவர்கள் 110 நாடுகள் இருக்கின்றன. நம்ம ஏற்கனவே அதை பார்த்துருக்கிறோம். அந்த 110 நாடுகளிலே வித்யாதரர்கள் வசிக்கிறார்கள். வித்யாதரர்கள் என்றால் வித்தைகள் அதிலே தேர்ந்தவர்கள். வான்வெளியிலே கூட அவர்கள் விமானத்தின் மூலமாக செல்வார்கள். வில்வித்தை, போர் வித்தை இவற்றிலெல்லாம் பல மந்திரங்களை உபாசனை செய்து பலவிதமான அற்புத ஆயுதங்களை பெற்று அதன் மூலமாக பயன்படுத்துபவர்கள். அந்த மாதிரி இருப்பவர்களை தான் வித்யாதரர்கள் என்று நம்ம கூறுகிறோம். அது வெள்ளியம்பெருமலையில் அவர்கள் வசிக்கிறார்கள். அதனுடைய தெற்கு ஸ்ரேணி, வடக்கு ஸ்ரேணி, தெற்கு ஸ்ரேணி என்று ரெண்டு பகுதியை சொல்லுவாங்க. ஒரு ஸ்ரேணியில் 60 நாடு, இன்னொன்றுத்தில் 50 நாடு, 110 நாடு என்று நமக்கு மேருமந்திர புராணம் கூறுவதை நம்ம பார்க்கிறோம். அதில் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சரிவிலே இருக்கக்கூடிய நாடு மேககூட நகர். அதனுடைய மன்னன் சந்திரபிரபன். அந்த சந்திரபிரபன் தன்னுடைய மகனிடம் ஆட்சி ஒப்படைத்துவிட்டு தீட்சை ஏற்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு மலையிலிருந்து கீழே இறங்கி வரான். அந்த அடிவாரத்திலே முனிகுப்தர் என்ற அந்த முனிவர் இருக்கிறார். அவரிடம் அறவுரை கேட்டு தான் தீட்சை ஏற்க உள்ளதாக தெரிவிக்கிறான். அவரும் அவனுக்கு சுல்லக தீட்சையை கொடுக்கிறார். அவ்வாறு சுல்லக தீட்சையை ஏற்றுக்கொண்ட அவர் கொஞ்ச நாள் அங்கே தவம் செய்து அவருடைய சில விஷயங்களை கற்றுக்கொண்டு அது தென்மதுரை என்ற இடத்திலே நடக்கிறது. அப்போ அவன், நான் உத்தரமதுரைக்கு செல்ல வேண்டும், நான் அங்கே போயிட்டு அங்கே முனிசங்கமானது இருக்கிறது, அந்த முனிசங்கத்தில் நானும் அங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன், நான் அங்கே போயிட்டு வரேன்னு சொல்கிறார். அப்போ அவருக்கு விடை கொடுத்து அங்கு சுவரத முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அந்த சங்கத்தில். அந்த முனிவர் அவர் முனிவராகத்தான் இருக்கார், அவர் ஆச்சாரியர் இல்லை. அந்த சுவரத முனிவருக்கும் அங்கு ரேவதியார் அப்படின்றவங்க ராணியாக இருக்காங்க அந்த நாட்டில். அந்த ரேவதியாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் சொல்லுங்கள், நான் இந்த மாதிரி உங்களை நான் அவரிடம் தான் வருகிறேன், அவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்க என்னிடம் கூறினார், அவருடைய ஆசீர்வாதத்தை என் மூலமாக உங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்னு நீங்கள் சொல்லணும் இந்த ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். இப்போ அங்கே அந்த இடத்துக்கு அவர் வருகிறார். வடமதுரைக்கு வந்த உடனே அங்கு அந்த சங்கத்தில் வந்து நிறைய முனிவர்கள் இருக்கிறார்கள். அந்த சங்கத்தினுடைய ஆச்சாரியர் பவ்யசேனர். இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம அங்கிருந்து வந்த சந்திரபிரபர் அவர் சொல்லக்கு என்ன நினைக்கிறாருன்னா, ஆச்சாரியராக இருக்கிறவரோட பவ்யசேனர் இவ்வளவு 1000 முனிவர்கள் இங்கே இருக்கிறார்கள், நிர்கந்தர்கள், அவர்களுக்கு ஆச்சாரியராக இருக்கிற அந்த பவ்யசேனரை பற்றி கூறாமல் நமக்கு அந்த சங்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு முனிவராக இருக்கிற சுவிரத முனிவர் என்பவரை பற்றி அவருக்கு ஆசீர்வாதத்தை சொன்னாரே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சந்தேகப்பட்டுனே வரார். அவ்வாறு வரும்பொழுது பவ்யசேனர் அவருடைய இதில் சௌச்சத்துக்கு செல்லும் பொழுது இவர் என்ன செய்கிறாரு, கூட சுல்லக்கா இருந்துக்கிட்டு அவருடைய அந்த சௌச்சத்துக்கான கெண்டீரை எடுத்துகிட்டு போகிறார். அங்கே போகும்போது இவருக்கு பவ்யசேனருடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த தண்ணியை கீழே கொட்டிடுறார். அதில் எடுத்துகிட்டு போகிற தண்ணியை கீழே ஊற்றிடுறார். அவ்வாறு போயிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல கட்டாந்தரையில் தான் போவாங்க முனிவர்கள் தெரியும். இவனுடைய வித்யாதரன் இல்லையா, இவனுடைய வித்தைகள் தெரிந்தவன். அந்த வித்யாதர சக்தியினால் என்ன சொல்கிறான், அந்த முனிவர் போகின்ற பாதையில் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி புல் முளைச்சிருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு, அதாவது அந்த ஒதுக்குப்புறமான அந்த பகுதிக்கு செல்வதற்கு புல்லின் வழியாக செல்லுகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் தான் அந்த கட்டாந்தரை இருக்குது. ஆனால் அந்த பவ்யசேனர் என்ன செய்கிறாருன்னா அந்த புல்லு மேலே நடந்து போயிடுறார். அதன் பிறகு அது பக்கத்தில் ஆற்றங்கரை மாதிரி இருக்குது. அங்கே போயிட்டு அவருடைய மலம் கழித்த பிறகு வந்து அங்கே இதை பார்க்குறாரு. அந்த இதில் தண்ணி இல்லை. தண்ணி இல்லைன்னா என்ன செய்வாங்க, அவங்க வந்து ஆற்றுலலாம் இது பண்ணிக்கக்கூடாது, சுத்தம் பண்ணிக்கக்கூடாது, அதுதான் முறை. ஆனால் அவர் சுற்றி முற்றி பார்க்குறாரு, யாரும் இல்லை, கூட வந்தாலும் வச்சுட்டு போயிட்டார் பொழுதுன்னு சொல்லிட்டு அவர் ஆற்றுல இறங்கி அவரை சுத்தம் செய்து கொண்டு வந்து விடுகிறார். ரெண்டு விஷயத்தை இதில் பார்க்குறாரு. பார்த்த உடனே இவர் வந்து ஒரு சரியான நெறிமுறை முனிவருக்குள்ளே ஒழுக்கத்தில் இவர் இல்லை, அதனால தான் இவர் வந்து பவ்யசேனர் இல்லை அபவ்யசேனர் போல இருக்குது, அதனால தான் நம்முடைய குப்தி முனிவர் இவரை பற்றி எதுவும் நம்மக்கிட்ட கேட்கல அப்படின்றத புரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த இடத்துல திரும்பி வரும்பொழுது அந்த முனி சங்கத்தில் யார் சுவிரத முனிவர் என்று கேட்கிறார். அந்த சுவிரத முனிவர் அங்கே இருக்கிறார். அவர்கிட்ட போய் என்ன சொல்கிறார், அப்படி இந்த மாதிரி ஆச்சாரியர் போகும்போது நான் அவருக்கு கமண்டலத்தை எடுத்துகிட்டு போனேன், போகிற வழியில் அசிங்கத்தை மெரிச்சிட்டேன், உங்கள் தலையில் பார்த்தா லேசாக முடி வளர்ந்து சொர சொரன்னு இருக்குது, அதனால் அதை வந்து உங்கள் தலையில் தேய்ச்சி, இந்த புல்லில் தேய்ச்சி பார்த்தேன் அது போகலை, உங்கள் தலையில் தேய்ச்சிக்குவா அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஒன்றும் சொல்லாமல் சரி அப்படின்னுறார்.
அப்போ தான் இவருக்கு புரியுது. அப்போ சுருத முனிவர் எந்த விதமான மான கஷாயமும் இல்லாத ஒரு நிலையிலே இருக்கிறார். அவர் எதை பற்றியும் கவலைப்படலை. இந்த மாதிரி ஒரு இழிவான செயலை செய்தால் கூட நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன் என்ற ஒரு சமதாபாவத்தோடு இருக்கிறார். அதனால் இவர் ஒரு சிறந்த முனிவராக இருக்கிறார் என்பதை அவர் தெரிந்து கொண்டு அந்த சுவிரத முனிவரை வணங்கி, இந்த மாதிரி அவர் நம்ம முனிகுப்த ஆச்சாரியார் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கூற சொன்னார், அதை தெரிந்துவதற்காக நான் ஒரு வித்யாதரன், இவ்வாறு எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லி அவர்கிட்ட அவருடைய மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நம்ம நகருக்குள்ளே வரான். நகருக்குள் வந்தால் அந்த நகரில் ரேவதியார் அவர் ராணியாக இருக்கிறார். அவரை பற்றி கேட்டு பார்க்குறாங்க. இப்போ ரேவதியார் பூஜை செய்வது, புனல் அந்த விரதங்கள் மேற்கொள்வது எல்லாற்றிலையும் மிகவும் பற்றுள்ளவராக என்றால் அவற்றில் எல்லாம் மிகவும் ஆர்வமாக செய்யக்கூடியவர். இந்த சுபராகம் என்று சொல்வார்கள், நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர், ஜினநெறியிலே வழுவாமல் இருக்கக்கூடியவர், எந்த விதமான தவறுதலும் அவருடைய நடவடிக்கையிலே இருக்காது என்று சொல்கிறாங்க. அப்போ இவர் அவரை ரேவதியார் மினிவரை அம்மையாரை வந்து நம்மளும் சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று நினைத்து அவரிடம் பிற தெய்வங்களை கண்டு வழிபடுகின்ற அந்த தன்மை இருக்குதா அதுபடி தெரிஞ்சுக்கணும்னு இவர் முடிவு பண்ணிவிட்டு, இவரே ஒரு வித்யாதரன் இல்லையா, அதெல்லாம் அந்த நகரினுடைய கிழக்கு திசையில் பிரம்மன் உருவமாக அவனே ஒரு தாமரை மீது பிரம்மனாக அமர்ந்து கொண்டு தேவர்கள் எல்லாம் அவரை வணங்குமாறு ஒரு அவருடைய வித்தையால் மாயாஜாலத்தால் அந்த மாதிரி ஒரு பெரிய உருவம் எடுத்து பிரம்மனாக உட்கார்ந்து கொள்கிறார், பூணூல் அணிந்து கொண்டு. அப்போ அந்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டு பிரம்மன் இங்கே தோன்றி இருக்கிறாருன்னு வந்து எல்லோரும் இந்த சாரை சாரியாக, இப்போ நம்ம சில விசேஷம்லாம் வந்துட்டால் கோயிலில் என்ன செய்கிறாங்க, ஏதோ அதிசயம் நடக்குதுன்னா சாரை சாரியாக போய் பார்க்குறாங்கல்ல, அதுபோல் மக்களும் அதுபோல் சாரை சாரியாக வந்து அவரை கும்பிட்டு விட்டு அவரோட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு செல்கிறோம் என்ற அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்போ ரேவதியாரிடம் போய் சொல்கிறாங்க ஒருத்தர் ரெண்டு பேர், இந்த மாதிரி பிரம்மன் வந்திருக்கிறாரு, பிரம்மன் நேரடியாக காட்சியளிக்கிறார், நீங்களாவது பிம்பத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் அவரை போய் வணங்கி அவருக்கு அவரோட ஆசீர்வாதம் பெறுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரேவதியார் என்ன சொல்கிறாங்க, பிரம்மன் என்பவன் வந்து ஏற்கனவே அவன் தோன்றிவிட்டான் 80 வில் காலம். 80 வில் காலம்னா நம்ம ரிஷபதேவரெல்லாம் 500 வில் காலம், அது கொஞ்சம் குறைஞ்சிக்கினே வரும் உயரம். அதுபோல் 80 வில் இருக்கின்ற அந்த காலத்தில் அவன் தோன்றினான். அவன் தோன்றிவிட்டு அதன் பிறகு அவன் மறைந்து போனான். அப்படிப்பட்டவன் இப்போது வந்திருக்க முடியாது. அதனால் அவர் வந்து உண்மையான பிரம்மன், தெய்வம் கிடையாது, நான் அவரை வணங்குவதற்கு இல்லை என்று அவர் சொல்லிவிடுகிறார்.
அது தெரிஞ்சிட்ட உடனே அவன் என்ன செய்கிறான், அந்த நகரத்தினுடைய தெற்கு திசையில் போய் கருடனும் சங்குமாக அந்த அந்த கோலத்தில் கருடன் மீது அமர்ந்து சங்கை கைத்து கொண்டு விஷ்ணு போன்ற அந்த உருவத்திலே எடுக்கிறான். அதே போல் நடக்கிறது. அப்போதும் ரேவதியார் வந்து அவர் நேமிநாதருடைய காலத்திலே இருந்தவர் தான் அந்த கிருஷ்ணன் விஷ்ணு, அல்லது 10 வில் காலத்தவர் அவர். அந்த 10 வில் காலத்தில் இருந்த அவர் வந்து இப்போது கிடையாது, அதனால் அது பொய் தான், அங்கும் நான் வணங்க வேண்டியதில்லை, பிற தெய்வங்களை நான் வணங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதே போல் சிவன் உருவத்தில் மேற்கு திசையில் வந்து காளை சடாமுடியுடன் சங்கரனாக சிவனாக தோன்றுகிறார். அவர் அந்த மாதிரி தோன்றின உடனே அவர் என்ன சொன்னார், அவங்கக்கிட்ட போய் சொல்லும் பொழுது ரேவதியார் வந்து அவர் சிவன் வந்து ஜினதீட்சையெல்லாம் ஏற்று அந்த பரீட்சகங்களை எல்லாம் ஜெயிக்க முடியாமல் தன்னுடைய துறவினை பாதியிலே விட்டுட்டு ஓடி போயிட்டவர், அதனால் அவரெல்லாம் ஒன்றும் கடவுளாக வணங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறார். ஏன்னா இதெல்லாம் வந்து ஆகமத்திலே கூறப்படுகின்ற அந்த விஷயங்கள். அதுக்கு அப்புறம் முக்கியமான ஒரு விஷயமா என்ன செய்கிறாரு, வடக்கு திசையில் வந்து ஒரு சமோசரணத்தை இந்திரன் அமைக்கிற மாதிரி ஒரு சமோசரணத்தை தன்னுடைய மாயாஜாலத்தால் வைச்சு அவர் தீர்த்தங்கிற உருவமாக அங்கு சிம்மாசனத்திலே அமர்ந்து எல்லோருக்கும் அருள் பாலிக்கிற காட்சியை கொடுக்கிறார் அந்த வித்யாதரன். அப்போ போயிட்டு எல்லாம் சொன்ன, சரி மற்ற கடவுளை தான் நீங்கள் வணங்கலன்னு சொன்னீங்க, இப்போ வந்து தீர்த்தங்கரரே வந்து அவதரிச்சிருக்கார், சமோசரணம் அமைஞ்சிருக்குது, 12 கணங்கள்ல இருந்து அவர் வந்து உட்கார்ந்து அவர் அறமுறைச்சுக்கிறாரு, நாங்கள்லாம் போயிட்டு வந்தோம், நீங்கள் போய் அதை பாருங்க அப்படின்றான். அப்போ என்ன சொல்கிறாங்க ரேவதியார், இந்த காலத்தினுடைய இந்த யுகத்தினுடைய கடைசி தீர்த்தங்கரர் வர்த்தமானர், 24வது தீர்த்தங்கரர். அவர் தன்னுடைய சமோசரணத்திலே அறமுறைத்து அவர் சித்தராகி போயிட்டார். இனிமேல் இப்போ யாரும் கிடையாது. அதுக்கடுத்து தீத்தி காலம் வரும், அதுக்கப்புறம் ஒரு தீத்தி காலம் மறுபடியும் வரும், அதுக்கப்புறம் தீக்காலம் வரும், தீ நற்காலம் வரும். அதன் பிறகு வருகின்ற அந்த 4ஆம் காலத்தில் தான் இந்த அடுத்த தீர்த்தங்கரரே உதிப்பார். இப்போ புதுசாக தீர்த்தங்கரர் வந்திருக்காருன்னு சொன்னால் அது ஒரு மாயாஜாலம், அது உண்மை அல்ல, எனவே அவரையும் நான் வணங்க வேண்டிய அவசியமில்லை என்று மிக தெளிவாக இவர் கூறிவிடுகிறார். அப்போ தான் அந்த வித்யாதரனுக்கு இவருடைய அந்த மயக்கமின்மை என்கின்ற எந்த தடுமாற்றமும் இல்லை, எவ்வளவு உறுதிப்பாடோடு தேவகுரு சாஸ்திரத்திலே எவ்வளவு உறுதிப்பாடோடு அவர் இருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே அந்த வித்யாதரன் உணர்ந்து கொண்டு அவன் நேராக வந்து அவங்க ராணியை பார்த்து, நான் இந்த மாதிரி நான் தான் இந்த மாதிரி செய்தேன், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி குப்தி முனிவர் உங்களுக்கு தன்னுடைய ஆசீர்வாதத்தை சொன்னார், அதற்காகத்தான் வந்தேன், எனக்கு ஒரு ஆவலினால் உங்களை பரீட்சை செய்து பார்த்தேன், உங்களை நான் வணங்குகிறேன் என்று அவரை அமர்ந்து வணங்கி அவருக்கு விடைபெற்று தன்னுடைய இடம் சேருகிறான் அந்த சொல்லக்க முனிவராக வந்த வித்யாதரன் பிரபன். அந்த மாதிரியாக தன்னுடைய ஆகமம் கூறுகின்ற தேவ குரு சாஸ்திரம் என்ற அந்த மூன்றிலும் எந்த விதமான மயக்கம் தடுமாற்றம் இல்லாமல் இருக்கின்ற அந்த அங்கம் நான்காவது அங்கம். அதற்கு ரேவதியாருடைய கதை இங்கு கூறப்படுவதனை நாம் பார்க்கிறோம். அதனால் அந்த மூன்று விஷயத்திலையும் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான கருத்தாக நாம் பார்க்கிறோம். இவ்வாறு நமக்கு நற்காட்சியினுடைய அங்கங்கள் குறித்து தற்போது ஒன்று ஒன்றாக நாம் பார்த்து வருவோம். 4 அங்கங்கள் குறித்து பார்த்தோம். இந்த 4 அங்கங்களும் அடுத்த 4 அங்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலில் வருகின்ற வீடியோக்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள். அதற்கான கருத்துக்களையும் ஒரு சிலர் தெரிவித்து வருகிறீர்கள். அதற்கு எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதனை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும் மற்றவர்களுக்கும் ஆர்வமுள்ளவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். லைக் என்ற அந்த பொத்தானை அழுத்தி தங்கள் விருப்பத்தையும் தெரிவிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.